வணக்கம். கருட புராணத்தில் 30வது பகுதி தான் பார்க்குறோம். பிரேத ஜென்மத்தை யார் அடைவாங்க? அதாவது முக்தி கிடைக்காம ஆத்மா மட்டும் வெளியே மக்களிடையே இருக்கிற ஒரு பிரேத ஆத்மாவாக யார் இருப்பாங்க அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். பூமியில் வாழ்ந்த உயிரினம் இறந்ததுக்கு அப்புறமா யமதர்ம ராஜாவின் சபையில் எந்த விதம் நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க செய்த வினையோட பயனாக அடையும் தண்டனையை பற்றியும் சொல்லியிருக்காரு பகவான் கிருஷ்ணர் அவர்கள். இதில் நமக்கு ஒரு ஐயம், அதாவது பிரேத ஜென்மத்தை எப்படி ஒருவர் அடைகின்றார் அப்படிங்கிறதையும் அந்த பிரேத ஜென்மத்தை அடையாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தான் சொல்லணும் அப்படிங்கிறத கேட்குறாரு. அதாவது பிரேத ஜென்மத்தை யார் அடைவாங்கங்கிறதுக்கு தான் பதில் சொல்கிறாரு. பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது மனிதர்கள் உணரும் தன்மை கொண்ட மனிதன் தன்னை போன்ற மற்ற மனிதர்கள் இடத்துல இருக்கக்கூடிய பொருட்களை ஏமாற்றியோ அல்லது அவங்கள வற்புறுத்தியோ அவங்களிடம் இருந்து கவர்தல் மற்றும் மற்றவர்களின் வாழ்க்கை துணையாரை தன் பக்கம் இழுத்து அபகரித்தல் போன்ற செயல்களை யார் செய்கிறாங்களோ அவங்க அனைவருமே இறந்ததுக்கு அப்புறமா வேறு ஒரு சரீரத்தை அடையாமல் எங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிற காற்று உருவமான பிரேத ஜென்மத்தை அடையிறாங்க. இறந்த ஒருவரின் உடல் அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது இறந்தவரை பற்றி எந்த விதமான கவலையும் அடையாமல் அவங்க ஈட்டி வைத்திருக்கிற பொருட்களின் மீது கண்ணும் கருத்துமாக தன்னுடைய சுயநலமான புத்தியினால் அவங்களுடைய உற்றார் உறவினர்களை வஞ்சித்து இறந்தவங்களோட பொருட்களை அபகரித்து கொள்ளக்கூடிய நய வஞ்சகர்கள் தீய துன்பம் நிறைந்த பல நரகங்களை அடையக்கூடியவங்க ஆவாங்க. கண்ணும் கருத்துமாக தங்களுடைய சுயநலமான புத்தியினால் அவங்களுடைய உற்றார் உறவினர்களை வஞ்சித்து இறந்தவர்களின் பொருட்களை அபகரித்து கொள்ளக்கூடிய நய வஞ்சகர்கள் தீய துன்பம் நிறைந்த பல நரகங்களை அடையக்கூடியவங்க. இறந்த ஒருவருடைய சொத்துக்களுக்கு தொடர்பு உள்ளவங்களை எந்த விதத்திலும் அவங்கள அடைய விடாமல் இறந்தவருடைய சொத்தை எந்த விதத்திலும் தொடர்பு இல்லாமலும் சொத்துக்களை அனுபவித்தவங்க யாருமே பிரேத ஜென்மத்தை எடுத்து துன்பம் அடைவாங்க. பிரேத ஜென்மம் அடைந்த துர்ஆத்மா பசி தாகத்தோட தாம் வாழ்ந்திருந்த வீட்டையும் அங்கும் எங்கும் எங்கும் அப்படின்னு சுற்றி அலைந்து கொண்டே இருப்பாங்களாம். அந்த வேதனை அவங்களோட மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் உறவினருக்கும் அந்த பிரேத ஜென்மம் எடுத்த துர் ஆத்மாக்களால் துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமா.
பிதுர் தினங்களில் பித்ருக்களுக்காக செய்யப்படுகிற காரியங்களில் அந்த பித்ருக்களை அவங்களுடைய காரியங்களில் பங்கேற்க விடாமல் வீட்டு வாசல்லேயே தடுத்து விரட்டி அடித்து அவங்களுக்கான அவிசுகளை தாங்களே வாங்கி உண்பாங்களாம். பிரேத ஜென்மம் எடுத்த அந்த துராத்மா வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் மகிழ்ச்சி என்பது எட்டாக்கனியாக தான் இருக்குமா. அவங்க எந்த அளவு முயற்சி செய்தாலும் அவங்களால எந்த ஒரு பொருளையும் சுகத்தையும் அனுபவிக்க முடியாதாம். அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்த பொருட்கள் யாவுமே இவங்களுக்கும் பயன்படாமல் மற்றவங்களுக்கும் கொடுக்காம வீணடிக்கும் சூழ்நிலையை உருவாக்கிடும். தன்னுடைய வாரிசுகளுக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியையும் அளிக்காம, ஏன் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமலும் அவங்களுடனே அந்த வம்சம் முடிந்துவிடக்கூடிய சூழ்நிலையும் உருவாயிடும். ஒருவேளை அவங்களுக்கு முன்பே பேரன் பேத்திகள் இருக்கும் பட்சத்தில் அவங்க கொடிய நோய்களினால் பலவிதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாவாங்க. பிரேத ஜென்மம் எடுத்தது முதல் ஆத்மாக்களின் மூலம் துன்பங்களை அனுபவிக்கக்கூடியவங்க யார் அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்கிறாரு திருமால். ஆத்மாக்கள் பூமியில் நன்கு உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் யாருக்கும் எந்த விதமான உதவிகளையும் செய்யாமல் நாம் மட்டுமே நல்லா வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு சுயநலத்தோடு இருக்கக்கூடியவங்களும், நல்ல காரியங்களை புரிவதற்கு மனம் இல்லாதவங்களும், இறை நம்பிக்கை இல்லாமல் இறைவனை வழிபடக்கூடிய அடியார்களையும் ஆதரிக்காம அவமானம் செய்யக்கூடியவங்களும், மது அருந்தக்கூடியவங்களும், மாமிசம் உண்ணக்கூடியவங்களும் இந்த ஆத்மாக்களின் மூலம்தான் துன்பத்தை அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் குழந்தை வேண்டாம் அப்படின்னு கருவை கலக்கக்கூடியவர்களும், உறவினர்களுடன் ஒற்றுமை இல்லாமல் அவங்களுக்கிடையே கலகங்களை உருவாக்குபவர்களும் இறந்ததுக்கு அப்புறமா பிரேத ஜென்மங்களாக மாறுகிறாங்க. நண்பர்களை பகைவராக மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களும், நண்பர்களுக்குள்ள கலகங்களை உருவாக்கி அவங்கள பிரிக்கக்கூடியவங்களும், நிந்தனை செய்யக்கூடியவங்களும் இறந்ததுக்கு அப்புறமா பிரேத ஜென்மத்தை அடையிறாங்க. தன்னை ஈன்றெடுத்த பெற்றோரை புறக்கணிக்கக்கூடியவங்களும், மற்றவர் கொண்டிருக்கக்கூடிய பொருள் மீது ஆசை கொண்டு கொலை, கொள்ளை போன்ற பாவச் செயல்களை செய்கிறவங்களும், ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு விளைவித்த பயிர்களை அவங்களுக்கு தெரியாமல் களவு செய்வதும், இழிவான காரியங்களை செய்து அது மூலியமாக சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்களும், வாரிசுகளுக்கு நன்மை செய்ய முடியவில்லை அப்படின்னாலும் அவங்கள தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்ளக்கூடியவங்களும், தன்னை நம்பி வந்த வாழ்க்கை துணைவரிடம் ஒற்றுமையுடன் வாழாமல் பிரிந்து வாழக்கூடியவங்களும் இறந்ததுக்கப்புறமா பிரேத ஜென்மங்களாக தெரிகிறாங்க. மற்றவங்களின் நலனுக்காக கட்டப்பட்ட பொதுவான கட்டிடங்களை இடித்து அதில் தன்னுடைய விருப்பம் போல தனக்கு தேவையானதை கட்டிக்கொள்ளக்கூடியவங்களும், கால்நடை மற்றும் விலங்குகளுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் அமைக்கப்பட்ட குளங்களை தூர்வாராமல் மற்றும் பாதுகாப்பு செய்யாமல் அதை களங்கம் செய்கிற பகுத்தறிவாளர்களும், அன்ன சத்திரங்களை இடிச்சிட்டு தன்னுடைய தேவைக்காக வீட்டையும் கடையையும் கட்டி கொள்ளக்கூடியவங்களும் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவாங்க. அன்ன சத்திரத்தை தவறான வழியில் பயன்படுத்தக்கூடியவங்களும், கோவிலை இடிக்கக்கூடியவங்களும் அல்லது கோவிலின் சொத்துக்களை தன்னுடைய சொத்துக்களாக மாற்றிக்கொண்டு அதை அனுபவிக்கக்கூடியவங்களும், ஊர் மக்கள் பயன்பாட்டுக்காக உள்ள ஏரியை தன்னுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவங்களும், ஏரி நிலங்களில் வீடுகளை கட்டி அதன் மூலம் பொருள் செல்வம் சேர்த்தவங்களும் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவாங்க. இடி விழுந்து மரணம் அடைந்தவங்களும், நீதிமன்றத்தில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தவறான நீதிகளை வழங்கக்கூடியவர்களும், கால்நடைகளை குறிப்பாக மாடுகளை கொல்பவர்களும் துன்புறுத்துபவர்களும் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவாங்க. விரோதிகள் மற்றும் எதிரிகளின் மூலமாக கொலை செய்யப்பட்டவர்களும், அகால மரணம் அடைந்தவர்களும், தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களும், வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் எவரும் அறியாத வண்ணமாக இறந்தவங்களும், தன்னுடைய பெற்றோர்களுக்கு சிரார்த்த பூஜைகளை செய்ய தவறியவங்களும், முறையற்ற முறையில் உறவு கொள்ளக்கூடியவங்களும் பிரேத ஜென்மங்களாக மாறக்கூடியவங்களாக ஆவாங்க. இந்த விதமாக யார் யாரெல்லாம் பிரேத ஜென்மங்களாக மாறுகின்றார்கள் அப்படிங்கிறத ஸ்ரீமத் நாராயணன் கருடாழ்வாருக்கு சொல்கிறாரு. நாராயணன் இந்த விதம் உரைத்து கொண்டிருந்த கருடாழ்வாருக்கு மேலும் ஐயங்கள் உருவாக தான் துவங்குச்சு. அதாவது பிரேத ஜென்மம் எடுத்த ஒரு ஆன்மாவால் என்னென்ன செயல்கள் செய்ய இயலும், அதனால் எந்த விதமான பாதிப்புகள் உருவாக நேரிடும் என்பதை பற்றி தான் கேட்குறாரு. அதுக்கான பதிலை அடுத்த பதிவில் தெளிவாக சொல்கிறாரு.